அமல்படுத்து, அமல்படுத்து. Fota Geo சார்பாக தமிழக அரசு, தமிழக அரசு பத்து அம்ச கோரிக்கை, Fota Geo கோரிக்கை.
Fota Geo சார்பாக சென்ற மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தினுடைய கட்டிடத்தில் எனது தலைமையில் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டமானது நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் இன்று பத்து அம்ச கோரிக்கை, வாழ்வாதார கோரிக்கையை வலியுறுத்தி இன்று கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டமானது தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன் நடைபெறுகின்ற இந்த கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் இந்த பத்து கோரிக்கைகளையும் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் இந்த போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் நடைபெறுவதற்கு முக்கிய காரணமே அரசுதான் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். காரணம் என்னவெனில், கடந்த மாதம் இருபத்தி நாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்புமிகு பொதுப்பணி நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஏவா வேலு அவர்கள் தலைமையில் நான்கு பேர் அமைச்சர்கள் கொண்ட ஒரு குழு பேச்சுவார்த்தை நடத்தியது. அதன் அடிப்படையில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வதற்கு முதல் நாள், அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து மாலை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக என்னை சந்தித்து அழைத்து பேசினார்கள். அவர்கள் பேசிய போது வழக்கமாக சொல்கின்ற விதமாக, நாங்கள் நிதி நிலைமை மோசமாக இருக்கின்ற காரணத்தினால் எங்கள் உங்களது கோரிக்கையை நிறைவேற்றுவதில் பல்வேறு சிரமங்கள் இருக்கிறது என்ற விஷயத்தை கூறினார்கள். இருந்தாலும் ஒரு சில கோரிக்கைகள் அறிவிக்கப்படும் என்று முதல்வர் உறுதியளித்தார்கள். நாங்கள் உண்மையிலேயே முதலமைச்சர் அறிவிப்பார் என்று எதிர்பார்த்தோம். அதே போல் நிதிநிலை அறிக்கையில் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த சரவெடுப்பு ஒப்படைப்புக்கான ஊதியம் மறுபடியும் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். நாங்கள் ஒரு கோரிக்கையாவது அறிவித்திருக்கிறார்கள் என்று சந்தோஷப்பட்டோம். ஆனால் அதை பெறுகின்ற நாள் ஒன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வழங்கப்படும் என்று சொன்னது தமிழ்நாட்டு பணிபுரிந்த அரசு ஆசிரியர்களுக்கு பேரடியாக அமைந்திருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆகவே அந்த அறிவிப்புக்கு பிறகுதான் நாங்கள் உடனடியாக கூட்டத்தை கூட்டி பத்தொன்பதாம் தேதி இந்த முடிவு எடுத்திருந்தோம். இந்த முடிவை ஒட்டி தமிழகம் முழுவதும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு இந்த உடனடியாக முதலமைச்சர் அழைத்து எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த கோரிக்கைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அப்படி நிவர்த்தி செய்யாத பட்சத்தில் அடுத்த கோரிக்கைக்கு நாங்கள் அடுத்த போராட்டத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும் என்ற செய்தியை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இன்னும் சொல்லப்போனால் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்த நிச்சயமாக ரத்து செய்யப்படும் என்று ஒரு ஒரு அரசும் உத்தரவாதம் வழங்கியிருந்தாலும் கூட இது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை அது ரத்து செய்யப்படவில்லை. அதே போல அது முழுமையாக ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று அரசு கூறியது. ஆனால் இதுவரை அதற்கான முயற்சிகள் நிச்சயம் எடுக்கப்படவில்லை என்பது வேதனையான நிகழ்வாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நேரத்தில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நிறைவேற்றாமல் இருக்கின்ற கோரிக்கைகளை கிடப்பில் போடுகின்ற விதமாக மூன்று பேர் கொண்ட குழு மரியாதைக்குரிய ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழுவை அமைத்து ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பாக ஆய்வு செய்வதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை காலம் காத்துகின்ற நிகழ்வாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனெனில் ஏற்கனவே மரியாதைக்குரிய சாந்தா சீரா நாயர் தலைமையில் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் இதை போன்ற ஒரு குழு அமைக்கப்பட்டு இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த குழுவினுடைய அறிக்கை முழுவதுமாக அரசிடம் சமர்ப்பித்திருந்த கூட இதுவரை அதனுடைய அறிக்கை வெளியிடப்படாமல் இருக்கிறது. ஆகவே காலம் கடத்துகின்ற நடைமுறையை முழுமையாக கைவிட்டு நீங்கள் உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும் என்று இந்த போராட்டங்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதே போல சரவெடுப்பு சலுகையை நான் ஏற்கனவே கூறியவாறு ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வழங்குவோம் என்று தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதே போல ஊதிய ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு வரை அந்த இருபத்தி ஒரு மாத ஊதிய குழு நிலுவை இதுவரை நிலுவையாக இருக்கிறது. அந்த நிலுவையையும் வழங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த போராட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல ஏராளமான கோரிக்கைகள் எல்லாம் நிலுவை இருக்கின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பதவியேற்ற ஒரு ஆசிரியர்களுக்கும் ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்துக்கு முன்பு, அதாவது முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு பணியேற்ற ஆசிரியர்களுக்கும் ஊதிய முரண்பாடு ஏறக்குறைய பதினைஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட இழப்பு இருப்பது உண்மையிலேயே வருத்தமான நிகழ்வாக பலமுறை நாங்கள் அரசிடம் கூறியிருந்தாலும் கூட இன்றும் அது கிடப்பில் போடப்பட்ட கோரிக்கையாக இருக்கிறது. அது முழுமையாக வழங்கிட வேண்டும் என்று நாங்கள் அரசிடம் கேட்கின்றோம். அதே போல தலைமைச் செயலகம் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் ஏறக்குறைய ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிலவுகின்றது. அதை உடனடியாக போர்க்கால நடவடிக்கை எடுத்து முழுமையாக நிரப்பிட வேண்டும் என்று கேட்கின்றோம். இந்த எல்லாம் பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போல ஓட்டுநர்களுக்கு பல பல துறையில் பணிபுரிகின்ற ஓட்டுநர்களுக்கு பதவி உயர்வு இல்லாமல் இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு வழங்கும் விதமாக ஏழு ஆண்டு பணி முடித்தவர்களுக்கு நிலை மூன்று மூணு மூன்றாகவும், பதினாலு ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு நிலை இரண்டாகவும், இருபது ஆண்டு பணி முடித்தவர்களுக்கு நிலை ஒன்றாகவும் அவர்கள் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் என்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசை கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல அரசாணையின் இருநூத்தி மூன்று இருநூத்தி நாற்பத்தி மூன்றில் பல்வேறு குளறுபடி இருக்கின்ற காரணத்தினால் இவர்களை எல்லாம் மாநில அளவில் பணிமூப்பு இருக்க வேண்டும் என்று இந்த இருநூத்தி நாற்பத்தி மூணு அரசாணை கூறியிருக்கிறது. நாங்கள் என்ன கேட்கிறோம் என்றால், ஏற்கனவே சொல்ல போனால் மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணா அவர்கள் அறிவித்த அந்த திட்டத்தை, கிடப்பில் போடுகின்ற திட்டத்தை மறுபடியும் நீங்கள் ஊக்க உயர் படிப்புக்கான ஊக்க உயர் ஊதிய உயர்வினை வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல மாநகராட்சி, நகராட்சி, கிராம ஊராட்சி பணிபுரிகின்ற ஓய்வு இயக்குபவர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர், துப்புரவு காவலர்களை பணி நிரந்தரம் செய்து காலமர ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போல மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில் பணிபுரிகின்றவர்கள் எல்லாம் அரசு ஊழியர்களாக அறிவிக்கப்படாமல் இருக்கிறது. பல்வேறு முறை தொடர்ந்து இயக்க நடவடிக்கைகள் சென்றாலும் கூட இந்த கோரிக்கைகள் இன்னும் முட்டுப்பெறாமல் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் உடனடியாக பணி நிரந்தரம், அதாவது அரசு ஊழியர்களாக அறிவித்திட வேண்டும் என்று மட்டுமன்றி அதே துறையில் அதாவது பொது ஆதார முறையில் பணி நியமனம் செய்வது அதிக அளவில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு அந்த பொது ஆதார முறையை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் இந்த போராட்ட வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பத்து அம்ச கோரிக்கைகளை நாங்கள் முழுமையாக எடுத்தெடுத்து இன்னும் சொல்லப்போனால் முக்கியமான வாழ்வாதார கோரிக்கையாக பத்து கோரிக்கைகள் இருக்கிறது. உடனடியாக அரசு எங்களை அழைத்து பேசி இந்த பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றாத பட்சத்தில் இதே மாதம் இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னையில் ஒரு நாள் முழுவதும் கவன ஈர்ப்பு பெருந்திரள் தர்ணா போராட்டமானது சென்னையில் நடைபெற இருக்கிறது என்ற செய்தியையும் இந்த போராட்ட வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். தா. அமிர்தகுமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு ஒன்றியம், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், Fota Geo.